ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்றைக்கி களனி கங்கையின் இன்றைய நிலை இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது. இன்னைக்கு வந்து இப்படித்தான் அந்த களனி கங்கை வந்து நீர் வந்து உயர்மட்டத்தில் வந்து காணப்படுது. இன்னும் கொஞ்சம், அதாவது ஒரு 5 அடி உயரத்தில் வந்து நீர் வந்து மேலே வந்துச்சுன்னா ரோட்டுக்கெல்லாம் பரவும். இன்றைய நிலைமை வந்து இப்படித்தான் இருக்குது. தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்து இன்னைக்கான நிலைமையை வந்து அறிந்து கொள்ளுங்கள். அது இல்லாமல் இந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் வந்து மிகவும் கவனமாக அவதானமாக இந்த இடத்த விட்டு கட்டாயம் விலகி சென்றுங்க. இந்த இடத்துல வந்து இருக்காதீங்க. பார்த்தீங்கன்னா எப்படி இந்த புயல் வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமையை வந்து ஆக்கி விட்டு போயிடுச்சு ஸ்ரீலங்காவுக்கு. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து களனி கங்கை. அதாவது எங்கே உள்ள தண்ணியை இங்கே தான் வந்து இந்த களனி ஆறு நிறைந்தால் கொழும்பில் மிகவும் மோசமான சேதங்கள்லாம் ஏற்பட வாய்ப்புண்டு. பாருங்கள், இந்த களனி ஆறு வந்து எந்தளவு நீர் உயர் மட்டத்தில் இருக்குன்னு சொல்லி மீண்டும் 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 இங்கே இருக்கிற மக்கள் வந்து விலகி சென்றுங்க. இங்கே பக்கத்தில் இருக்காதீங்க. தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். மிகவும் வேகமான நிலைமையில் இந்த நீர் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. மிகவும் கவனமாக இருங்க.